இந்த சர்க்கரை நோய் என்ன சொல்றாங்க? மதர் ஆஃப் டிஸார்டர்ஸ் அப்படின்னு. இது வருவதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்றாங்க. பல்வேறு காரணங்களையும் கண்டுபிடிச்சு நமக்கு நாமளே அதை எளிமையாக சரி பண்ணக்கூடிய சூத்திரம் எங்க இருக்குது? நம்மளுடைய வாழ்வியல் முறைகள் இருக்கு. வாழ்வியல் முறைகளை நம்ம கற்றுக்கொள்வோம். ஒவ்வொருத்தரும் அது என்ன முறையா இருந்தாலும் என்ன விதமான காரணங்கள்னால ஏன் வந்து இந்த சர்க்கரை நோய் வருது, நம்ம என்ன உடல் தன்மை, சர்க்கரை நோய் வருவதற்கு ஏறத்தாழ ஒரு இருபது வகையான காரணங்கள் சொல்லப்பட்டதுல அந்த இருபது வகையான காரணங்களையும் எப்படி வந்து நாம நம்மளுடைய வாழ்வியல் முறையையும் உணவு முறையையும் சூழலையும் எப்படி மாற்றி அமைச்சுக்கிறலாம், அதை எப்படி நம்ம வெல்லலாம், நமக்கு கிடைக்கக்கூடிய கிச்சன்ல இருக்க ஐட்டத்திலிருந்து நம்மை சுற்றி இருக்க மூலிகையிலிருந்து எப்படி எண்ணெய் குளியல் மூலமாகவும் எப்படி எந்த நேரத்தில் நான் பசியாறணும் சாப்பிடணுன்ற முறையிலையும் என்ன மாதிரி முத்திரைகள் செய்வோம் அப்படின்ற முறையிலையும் நம்ம எளிமையாக அது புரதம் சாப்பிட்றதா, காய்கறி சாப்பிட்றதா, பழங்கள் சாப்பிட்றதா, டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் பழங்கள் சாப்பிடலாமா, பால் குடிக்கலாமா, எதெல்லாம் இது பண்றது அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம வாழ்வியல் முறையில கற்றுக்கொள்வோம். இந்த வாழ்வியல் சார்ந்த நோய்கள்லேயே முதன்மையானது என்று கருதப்படும் சர்க்கரை நோயை நம்ம வெல்வோம்.